என் அன்பார்ந்த பெற்றோர்களே, நான் ஒரு முக்கியமான கருத்தை பலமுறை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அது வளர்ப்பு என்ற ஒரு பரிமாணம், அப்ரிங்கிங் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். மற்றது படிப்பு என்ற ஒரு பரிமாணம், எஜுகேஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். இந்த ரெண்டும் இருந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். படிப்பு, எஜுகேஷன் பற்றி நமக்கு தெரியும். நம்ம கல்லூரியில் படிக்கிறோம், பள்ளிக்கூடங்களில் படிக்கிறோம், அது தவிர ஆன்லைனில் படிக்கிறோம். ஆனால் வளர்ப்பு என்பதை எந்த ஒரு பள்ளிக்கூடத்துலேயும் எந்த ஒரு கல்லூரியிலையும் அவ்வளோ சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அது எங்கே கற்றுப்பாங்க வளர்ப்பு என்பது? முதல் முதல்ல வீடுகளில் பெற்றோர்கள், குடும்பம், பெரியவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க நடந்து கொள்ளக்கூடிய விதம், அவங்க என்ன பேசுகிறாங்க, இதை நான் வலியுறுத்தும் வகையில் ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். பெற்றோர்கள் நிறைய கதைகளை படிக்கணும், கதைகளை படித்து எடுத்து சொல்லணும். முன்னொரு காலத்தில் ஒரு கூட்டு குடும்பம் இருக்கும் பொழுது தாத்தா பாட்டி இருந்தாங்க. அவங்க ரிட்டையர் ஆகிட்டு இருப்பாங்க, நிறைய நேரம் இருக்கும். பேர குழந்தைகளோட உட்காந்துட்டு கதை சொல்லுவாங்க. அந்த கதையை சொல்லி இதில் நீ என்ன கற்றுக்கிறேன்னு கேட்பாங்க. ஆனால் இன்றைக்கு இயந்திரமயமான ஒரு காலகட்டத்தில் அநேகமாக பல குடும்பங்களில் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுவாங்க. அதனால் அந்த நேரம் கிடைப்பது கிடையாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த கதை எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், ஆமையும் முயலும் கதை அப்படின்னு சொல்லும் பொழுதே நீங்கள் அநேகமாக இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணுவீங்க. ஆனால் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கதையை நான் வித்தியாசமாக நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு தெரியும், நாம் கேட்ட ஆமையும் முயலும் கதை. ஆமையும் முயலும் ரேஸ் வச்சுட்டுதுங்க. அந்த முயல் பாதி தூரத்தில் தூங்கிடுச்சு, நான் தான் நிறைய வின் பண்ணிட்டோமேன்னுட்டு ஆமை வின் பண்ணிட்டுது அப்படின்ட்டு. இதனுடைய கண்டினியூஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். பல நாட்கள் கழித்து அந்த முயல் முடிவு பண்ணி தான், இல்லை இந்த மரம் நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படி முடிவு பண்ணிவிட்டு எப்படா மழை வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அந்த மழை வரும்பொழுது ஆமையை கூப்பிட்டு, இப்போ நம்ம மறுபடியும் ரேஸ் வச்சுக்கலாமா? இந்த முயலுக்கு என்ன பிளான் போடுதுன்னா, இந்த சேரும் சகதியுமாக இருக்கும், அதில் வந்து அந்த ஆமையால் வேகமாக போக முடியாது, நாம் தத்தி தத்தி போகிறோம் இல்லையா, ஆனாலும் நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு பிளான் போடுது. அந்த ஆமைக்கு அது தெரியல. சரி வா அப்படின்னு ஒத்துக்குது. சரின்ட்டு எல்லா காட்டில் இருக்க எல்லா மிருகங்கள்ட்டையும் அதை சொல்லிடுறாங்க.
ஒரு குரங்கு வந்து கையில் ஒரு கொடி வச்சு நிற்குது. அதுதான் ஸ்டார்டிங் ஆஃப் the game சொல்லணும் அப்படின்ட்டு. மற்ற மிருகங்கள் எல்லாம் ஆர்வத்தோடு பார்த்துட்டுருது. போன முறை முயல் தோத்துச்சு, இந்த வாட்டி ஜெயிக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒருத்தர் சில பேர் ஆமையை சப்போர்ட் பண்ணுறாங்க, சில பேர் முயலை சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த கொஞ்சம் சேரும் சகுதியும் இருக்கக்கூடிய அந்த இடத்துல முயல் வேகமாக போக ஆரம்பிக்குது. முயல் என்ன பிளான் பண்ணுதுன்னா, போன முறை தண்ணிலாம் இல்லாததுனால தூக்கம் வந்துடுச்சு, நிழலாக இருந்ததுனால. இந்த முறை தண்ணி இருக்கிறதுனால அந்த சேறு சகஜமாக இருக்குது, சில்லுன்னு இருக்கும்ல, அதனால் எனக்கு தூக்கம் வராது, நான் தூங்க மாட்டேன், ஜெயிச்சிடுவேன். அதுதான் பிளான். சரி, ரேஸு ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், கொஞ்சம் முள்ளாவே தான் போகுது. அந்த முயலை கொஞ்சம் வேகமாக போகுது. அப்படியே போயிட்டே இருக்கும்போது அந்த முயல் ஒன்று பார்க்குது, கொஞ்சம் கொஞ்சமாக சேருடைய அதிகமாக போயிட்டே இருக்குது. சேறு ஒன்று தண்ணி அதிகமாக இருக்குது. அப்படியே போயிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு இடத்துல ஒரு பள்ளமாகவே இருக்குது. அந்த சாலை முழுவதுமே பள்ளமாக இருக்குது. அதாவது எங்கேயும் மழை பெஞ்ச தண்ணி அடிச்சிட்டு போகிறா போல் இருக்குது. அந்த முயலுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, யோசனை பண்ணிகிட்டே இருக்குது. ஆமாம், அந்த வழிக்கு வந்துடுச்சு. இந்த பக்கம் வந்துட்டு அது ஆமை தான் தண்ணிலையும் போகும், நிலத்தையும் போகுமே, ஆம்ஃபிபியன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேகமாக நீந்தி போயிட்டு அந்த பக்கம் கரையை கடந்து போயிடுச்சு. இந்த முறையும் ஆமை தான் வின் பண்ணித்து என்ற ஒரு கதை. இந்த கதையை சொல்லும்பொழுது குழந்தைகளுக்கு நம்ம என்ன எடுத்து சொல்லலாம், இந்த கதையில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னு கேட்கலாம். நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அதாவது வெற்றி என்பது சூழ்நிலையை பொறுத்ததில்லை, நம்ம அந்த சூழ்நிலையை நமக்கு சாதகமாக எப்படி நமக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலகட்டம் வரும், அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய புத்திசாலித்தனம் வேணும். அதுவும் இல்லாமல் மற்றவங்களை நாம் வந்து மட்டமாக எண்ணிடக்கூடாது. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த குழந்தைகளை கூட்டு வேறு எப்படியெல்லாம் இந்த கதையை எடுத்துன்னு போயிருக்கலாம்னு கேளுங்க. கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் ஒரு 8th 9th அல்ல 6th 7th குழந்தைகளாக இருந்தால் கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி கூட இதை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் வகுப்பு எடுக்கும்பொழுது வேறு எப்படிலாம் செஞ்சுருக்கலாம், அந்த கதையை எப்படி எடுத்துகிட்டு போயிருக்கலாம்னு கேட்டால், ஒரு குழந்தை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பரிமாணத்தை சொல்லிட்டு, சார் இந்த மாதிரி கதையை எடுத்துகிட்டு போகலாம் சார், அந்த ஆமை முயலும் அந்த நீரோடைய கிட்டத்தட்ட வந்தாச்சு, அந்த ரோடு நடுவில் ஒரு தண்ணி போகுதுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த இடத்துல ஆமை சொல்லிச்சான் முயலுக்கிட்ட, முயலாரே நான் தோல்வியை நான் ஏற்கனவே அனுபவிச்சிருக்கேன், தோல்வி எவ்வளவு மனசில் வலியை கொடுக்கும்னு எனக்கு தெரியும், யாருமே தோக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிட்ருக்கேன் இப்போது, அதனால் இந்த தண்ணியில் என்னால் போக முடியும், உங்களால் போக முடியாது. எனவே நான் நீந்துக்கிட்டு போகிறேன், என் மேலே ஏறி உக்காந்துக்கோங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அந்த ஆமை சொல்லி அந்த முயல் அந்த ஆமை மேலே ஏறிட்டு நீந்திக்கிட்டே போய் அடுத்த கரையில் கொண்டு போய் விட்டுட்டு தான். அப்போ அந்த முயல் ஆமைக்கிட்ட சொல்லிச்சான், ஆமையாரே இப்போ நான் புரிஞ்சுக்கிறேன், வாழ்க்கையில் வின் பண்ணணும் லூஸ் பண்ணணுன்றதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் ரெண்டு பேருமே வின் பண்ண முடியும். வின் வின் என்ற ஒரு தத்துவத்தை நான் கற்றுக்கிட்டேன். இனிமேல் நான் ஒரு ஒத்துமையாக இருப்பேன், நம்ம இனிமேல் நம்ம ஒரு டீமாக இருந்து வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லித்தான். இது போன்ற கதைகளை உங்கள் குழந்தைகள்கிட்ட எடுத்து சொல்லுங்கள். வளர்ப்பு செம்மையாக இருந்தால் படிப்பு அதுக்கு மெருகேற்றும். யோசனை பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டன் அமுக்குங்க. All the best.